Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ஈஸியான செய்யக்கூடிய ரெசிபி தாங்க. வெறும் பீன்ஸை வச்சு இன்றைக்கி பீன்ஸு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு பீன்ஸு குழம்பா வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், சூப்பராக சாப்பிடுவாங்க. பீன்ஸு சாதம் செய்கிறதுக்கு சாதம் வந்து நல்லா வெந்துட்டுருக்குங்க. இது சாதம் வடித்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பீன்ஸ் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை பொடி பொடியாக கட் பண்ணி, அதாவது கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அலசிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு வாணல் வந்து நல்லா காஞ்சிட்ருக்குங்க. இப்போ இந்த பீன்ஸுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ பெருஞ்சீரகம் வந்து நல்லா வெடிக்கட்டுங்க. இப்போ வந்து ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அதுவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் வந்து ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேங்க. ஒரு 25 கிராம் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சமாக வதங்கட்டும். அதனால் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாங்க. இது ரொம்ப வதங்க தேவையில்லை. இது கூட பீன்ஸ் சேர்த்து வதங்கும் போது இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடும். இப்போ பீன்ஸையும் சேர்த்தாச்சுங்க. இது நல்லா வதங்கட்டும். இதை வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைனா வந்து லைட்டாக கருக ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு மூடி போட்டு கூட ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். அடுப்பு வந்து மீடியம் சிம்மில் இருக்கட்டும்ங்க, ரொம்பவும் ஃபாஸ்ட்டாக வச்சிடாதீங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு, இந்த காய் வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கினா போதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சாதத்தை சேர்த்துட்டு சேர்க்கும்போது உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு விழுதுங்க, ஒரே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக தான். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரே ஒரு தக்காளி பழம், அதாவது சின்ன குட்டியாக தக்காளி பழம் லைட்டாக புளிப்புக்காக அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு மூடியை போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். சிம்மிலே வச்சு வேக விட்டுருவோம். இது நல்லா வேகட்டுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். அடுப்பு வந்து சிம்மிலே வச்சு வேக வச்சிங்கன்னா சீக்கிரம் வேகும், நல்லாவும் இருக்கும். அந்த கலர்ஸ் ரொம்ப மாறாதுங்க. இப்போ நல்லா வெந்ததும் கொஞ்சமாக வந்து மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு. குழந்தைங்களுக்கு ரொம்ப காரம் தேவையில்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி குறைச்சிக்கோங்க. இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ நல்லா கிண்டிடுச்சிங்க. இப்போ வந்து ஒரு கப்பு ரைஸ் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பீன்ஸ் கூட நல்லா கலந்துடுச்சுன்னா நல்லா வந்து இந்த சிம்மில் இருக்கிறதுனால இந்த மசாலா கூட சேர்க்கணும். இப்போ இந்த சாதத்துக்கு தேவைக்கேற்ப உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பீன்ஸு வந்து வேகும் போதே கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி இப்போ சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையோ மல்லித்தழையோ உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து கருவேப்பிலை தான் சேர்க்குறேன். இப்போ இது ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த பீன்ஸு சாதம் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கொடுத்து பாருங்கள். அடம் பிடிக்காமல் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரியான டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.